ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு முன்னாடி gold silver purchase பண்ணணும்னு முடிவு பண்றோம் அப்படின்னா நமக்கு கடையில போய் வாங்குறது, சவரன் கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்றது, கோல்டு இடிஎஃப் பண்றது, இதெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ஆப்ஷன் தான் எம்சிஎக்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த எம்சிஎக்ஸ்ல நம்ம கோல்டு ஒரு கிராம்ல இருந்து கோல்டு பெட்டல் ஒரு கிராம், கோல்டு கினியா எட்டு கிராம், கோல்டு டென் பத்து gram, gold mini, mega gold. So இது எல்லாமே நம்மளால பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? சோ கோல்டு மினிங்கிறது ஹண்ட்ரட் கிராம், கோல்டு மெகாங்கிறது thousand gram, that means one K G. So அதே மாதிரி Silver இருக்கு. எனக்கு கோல்டை விட Silver தான் கமாடிட்டி மார்க்கெட்ல ரொம்ப பிடிச்ச செக்மெண்ட். சில்வர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா Silver மைக் இருக்கு, Silver மினி இருக்கு, Silver மெகா இருக்கு. Silver மைக் அப்படிங்கிறது ஒரு kilo, silver mega sorry silver mini அப்படிங்கிறது அஞ்சு கிலோ, Silver மெகா அப்படிங்கிறது இதோட காஸ்ட் வந்து பாத்தீங்க சாரி இதோட கிராம் வந்து முப்பது கிலோ. சோ இப்ப நான் வந்து ஒரு கிலோ Silver வாங்கணும் அப்படின்னா எனக்கு இன்னைக்கு தேதிக்கு எவ்வளவு தேவை? இருநூறு ரூபாய் கடையில ஒரு கிராம் விக்குது. இருநூறு ரூபாயில இருந்து இருநூத்தஞ்சு ரூபாய். ஆஹ் சோ இருநூத்தி அஞ்சு இன்ட்டு ஒரு கிலோ அப்படின்னா it's comes around thousand grams. So thousand கிராம்ஸோட rate வந்து எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டு லட்சத்தி ஐந்தாயிரம் ரூபாய் தேவைப்படுதுல. இதே Silver ஒரு கிலோ வாங்குறதுக்கு நான் கமாடிட்டி மார்க்கெட்டை பயன்படுத்திக்கலாமா அப்படின்னா எஸ், நீங்க பயன்படுத்திக்கலாம். என்கிட்ட இப்ப வந்து Silver அவைலபிளும் இல்ல, கரெக்டா? சோ Silver வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கு மார்க்கெட் ரேட் என்னவோ அதுல டென் பர்சன்ட் ஆஃப் மார்ஜின் மட்டும் நீங்க பே பண்ணி நீங்க தாராளமா Silver மைக்க வாங்கலாம். அப்ப கோ Silver வந்து எப்படி ஸ்பாட் மார்க்கெட்டை தாண்டி ட்ரேடிங் மார்க்கெட் பிரைஸ் இருக்கும்ல, அது கன்சிஸ்டன்டா அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு அது பெனிஃபிட் தான். சப்போஸ் இறங்கிடுச்சு அப்படின்னா what you have to do, அந்த எவ்வளவு இறங்குதோ அந்த மார்ஜினை நீங்க பே பண்ணணும். ஏன்னா நீங்க Silver போய் கடையில வாங்கும்போது ஃபுல் அமௌண்ட் தான் கட்டி வாங்குறீங்க. இங்க வந்து டென் பர்சன்ட் ஆஃப் மார்ஜின் தான் கட்டுறீங்க. அதே நீங்க ஃபுல் கேஷ் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய டென்ஷன் கிடையாது. அதே நீங்க மார்ஜின் மட்டும் பே பண்றீங்க, சப்போஸ் இது இறங்க இறங்க நீங்க அந்த மார்ஜினை மட்டும் டாப் அப் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நாம ஏன் இன்வெஸ்டர்ஸ் போயிட்டு நியர் கான்ட்ராக்ட் வாங்கணும், ஃபார் கான்ட்ராக்ட் வாங்கி அதுக்கு உண்டான மார்ஜினை பே பண்ணி ஹோல்ட் பண்றோம் அப்படின்னா அடுத்த ஜூன்குள்ள Silver என்ன பிரைஸ் எக்ஸ்பெக்ட் பண்றோம், இல்ல அடுத்த இப்ப இதுக்கு ஜூன் தான் இருக்கு ஹையஸ்டா, ஜூன் கான்ட்ராக்ட்ல என்ன எக்ஸ்பெக்ட் பண்றோம் அதை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்றோம். சப்போஸ் இறங்குதுன்னா மார்ஜினை பே பண்ணி கேரி பண்றோம். ஜூனுக்கு அப்புறம் அடுத்த ஃபார் அவே கான்ட்ராக்ட் என்ன இருக்கோ அதுக்கு நம்ம ஸ்விட்ச் ஓவர் பண்ணலாம், இல்ல நியர் கான்ட்ராக்டை ரோல் ஓவர் பண்ணலாம். It's called roll over. So இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. இதை பத்தி எல்லாம் கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கிறதுக்கு வீக்லி நடக்கிற வெபினார்ஸ்ல ஒன் டு ஒன் செக்ஷன்ல உங்க டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணி ப்ராப்பரா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. எம்சிஎக்ஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் ப்ராஃபிட்டோ அவ்வளோக்கு அவ்வளோ ரிஸ்க் இருக்கு. ஸோ.